நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் Trending Infos தமிழ்ல ஒரு சூப்பரான ஆனா ரொம்ப சிம்பிளான விஷயத்த பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம உடம்புல இருக்கிற எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு ஒரு ரொம்ப சுலபமான தீர்வு இருக்குன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அது வேற எதுவும் இல்ல, வெந்நீர். ஆச்சரியமா இருக்கா? நம்ம பாதங்களை கொஞ்ச நேரம் வெந்நீர்ல வச்சு பார்த்தா உடம்புல எவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடக்குதுன்னு தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. வாங்க, என்னென்ன மேஜிக் நடக்குதுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். ஆரம்பிக்கும் ஆச்சரியம். சாதாரணமா ஒரு பக்கெட் நிறைய வெதுவெதுப்பான, ரொம்ப கொதிக்க கூடாது, தாங்குற சூடு இருக்கணும், வெந்நீரை எடுத்துக்கோங்க. அதுல உங்க பாதங்களை ஒரு பதினைந்து முதல் இருபது நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸா வச்சு உட்காருங்க. ஒரு நல்ல பாட்டு கேட்கலாம், இல்லனா ஒரு புக்கை படிக்கலாம். சும்மா இப்படி உட்கார்ந்தாலே போதும், உங்க உடம்புக்குள்ள ஒரு பெரிய சர்வீஸே நடக்குது. அது என்னன்னு பாருங்க. ஸ்ட்ரெஸ்ஸும் தூக்கமின்மையும் டாடா பை பை. இன்றைய ஃபாஸ்ட் லைஃப்ல யாருக்கு தான் ஸ்ட்ரெஸ் இல்ல? டென்ஷன், கவலைன்னு நம்ம மைண்ட் எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த வெந்நீர் பாத சிகிச்சை என்ன பண்ணுது தெரியுமா? நம்ம பாதங்கள்ல இருக்கிற நரம்புகள் எல்லாமே உடம்போட முக்கியமான பகுதிகள் கூட கனெக்ட் ஆயிருக்கு. வெந்நீர்ல பாதங்களை வைக்கும்போது அந்த நரம்புகள் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி அது மூலமா நம்ம மூளைக்கும் ஒரு அமைதி கிடைக்குது. இதனால உங்க மன அழுத்தம் குறைஞ்சு ராத்திரி படுத்தா சட்டுன்னு தூக்கம் வரும் பாருங்க. இன்சோம்னியா, அதாவது தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் மருந்துனே சொல்லலாம். ரத்த ஓட்டம் சீராகும். நம்ம பாதங்கள்ல இருக்கிற ரத்த நாளங்கள் வெந்நீர் சூடுபடும்போது கொஞ்சம் விரிவடையுது. இதனால அங்க ரத்த ஓட்டம் சூப்பரா அதிகரிக்குது. ரத்த ஓட்டம் நல்லா இருந்தா என்ன ஆகும்? உடம்பு முழுக்க ஆக்சிஜனும் சத்துக்களும் சரியா போய் சேரும். கை கால் மரத்து போதல், கால் வலி, பாத வீக்கம்னு சில பேருக்கு பிரச்சனை இருக்கும். இந்த வெந்நீர்ல பாதத்தை வச்சு எடுக்கிறப்ப அந்த ரத்த ஓட்டம் சீராகி வீக்கமெல்லாம் குறைஞ்சு கால் வலி குறைவதை நீங்களே ஃபீல் பண்ணலாம். ஜலதோஷம் சளிக்கு ஒரு கிளைமேக்ஸ். என்னடா இது, வெந்நீர்ல காலை வச்சா சளி போகுமான்னு நினைக்கிறீங்களா? இதுதான் இதுல இருக்கிற ஹைலைட். வெந்நீர்ல பாதங்களை வைக்கும்போது உடம்புல ஒரு வெப்ப சமநிலை உண்டாகுது. சில நேரம் சளி பிடிச்சு உடம்பு அசதியா இருக்கும்போது இப்படி செஞ்சு பாருங்க. உடம்புல உள்ள வெப்பம் மூலமா அடைச்சிருக்கிற மூக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். சளி காய்ச்சல் வராமல் தடுக்கிறதுக்கும் வந்தா சீக்கிரமா குணமாவறதுக்கும் இது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஒருவேளை நீங்க இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கணும்னு நினைச்சா இந்த தண்ணியில கொஞ்சம் உப்பு அல்லது இஞ்சி சாறு கூட சேர்த்துக்கலாம். பாதம் பளபளன்னு மாறும். அழகுக்காக இல்லாம நம்ம பாதங்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னா இத கண்டிப்பா ட்ரை பண்ணணும். இதுல இருக்கிற சூடு பாதங்கள்ல இருக்கிற டெட் செல்களை இளக செஞ்சு அதை நாம ஈஸியா ஸ்க்ரப் பண்ணி எடுக்க உதவுறது. இதனால பாதம் சாஃப்டா மாறும், பாத வெடிப்பு குறையும். அது மட்டும் இல்லாம கால்ல ஏற்படுற ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது பூஞ்சை தொற்று வராம தடுக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல வழி. ஒரு சின்ன டிப்ஸ், முடிஞ்சா வெந்நீர்ல பாதங்களை வச்ச பிறகு பாதங்களை நல்லா தொடச்சிட்டு ஏதாவது ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர், அதாவது தேங்காய் எண்ணெய லேசா தடவி விடுங்க. அப்பதான் அந்த ஈரப்பதம் அப்படியே நிலைக்கும். வாரத்துல மூணு நாள் இப்படி செஞ்சுட்டு வாங்க, உங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைப்பதை நீங்களே உணர்வீங்க.
பாத்தீங்களா நண்பர்களே, ஒரு சிம்பிளான விஷயம் நம்ம உடம்புல எவ்வளவு பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு. இதுக்கு நிறைய செலவும் இல்ல, அதிக நேரமும் இல்ல, ஆனா பலன் ரொம்ப அதிகம். இந்த வெந்நீர் சிகிச்சை இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டு உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. வேற என்ன தகவல்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.